ஐயோ நான் போக மாட்டேன், இது ஏன் வீடு, விட்டுரு.
பாடா.
என்ன? ஆ?
அப்போ அது கனவா?
பிங்கி, இந்த பந்துடைய மேஜிக்கை பாரேன், எப்படி அடிச்சாலும் திரும்ப என்கிட்டயே வருது.
ஆ, இதுல இருந்து நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட?
ம். என்ன புரிஞ்சுக்கணும்?
இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நல்லதே பண்ணா நல்லது மட்டும்தான் நமக்கு வரும்.
ஆ.
ஆ!
எங்க நான் கெட்டது பண்ண உனக்கு வந்துருச்சு. இதுக்குத்தான் அறிவுரைனா அதிகமா பேசக்கூடாதுங்கிறது. ஓவியா ஹம், வந்துட்டார்.
பிங்கி, முடியலைன்னா விட்டுரு. ஏன் கஷ்டப்பட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? முடியலைன்னா விட்டுரு.
ம், முடியலை தான். இங்கே விட்டாலும் போக மாட்டேங்குதே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
என்னங்க ஆச்சு?
காலு ரொம்ப வலிக்குது.
ஓ அப்படியா? இருங்க இந்த வரேன்.
என்ன பண்ற?
அக்கு பஞ்சர்ல கால் வலிக்கு இப்படிதான் ஊசியை வச்சு குத்துனாங்கங்க. ஊசி இல்ல, அதை ஊக்கு வச்சு குத்துறேன். பிங்கி, பிரியாணி எப்படி இருக்கு?
ம் ம்.
அப்போ நான் செய்கிற பிரியாணி? ஏய், இந்த மாதிரி முழிக்காதேன்னு ஒன்று சொல்லியிருக்கல்ல, சொல்லு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.